இந்த சிவலிங்கத்திற்கு உயிர் உண்டு. வேரமும் நித்தியமும் ஜோதிர்வரூபமுமான பரமேஸ்வரரால் கட்டப்பட்ட கோவில்கள் ஏராளம். ஜோதிர்லிங்கங்களாக, பஞ்சராமங்களாக, சிருஷ்டிக்கு அடிப்படையான பஞ்சபூதங்களுக்கு இணையாக அந்த கைலாசநாதர் ஜீவனுள்ள சிவலிங்க வடிவில் காட்சியளிக்கும் அபூர்வ தலம் ஸ்ரீகாளஹஸ்தீஸ்வரம். வேரமும் நித்தியமும் ஜோதிர்வரூபமுமான பரமேஸ்வரரால் கட்டப்பட்ட கோவில்கள் ஏராளம். ஜோதிர்லிங்கங்களாக, பஞ்சராமங்களாக, சிருஷ்டிக்கு அடிப்படையான பஞ்சபூதங்களுக்கு இணையாக அந்த கைலாசநாதர் ஜீவனுள்ள சிவலிங்க வடிவில் காட்சியளிக்கும் அபூர்வ தலம் ஸ்ரீகாளஹஸ்தீஸ்வரம். தட்சிண கைலாசம் என்றழைக்கப்படும் இக்கோவிலுக்குச் செல்வது இயற்கையின் பஞ்சபூதங்கள்தான் அனைத்து பிராணிகோடிகளுக்கும் அடிப்படை. அதாவது பூமி, நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த பஞ்சபூதங்களின் இறைவன் இறைவன். அதனால்தான் சுவாமி பூதநாதரானார். அந்த வடிவங்களைக் கொண்டு 5 பகுதிகளில் தன்னை அளந்தார். ஏகாம்பரேஸ்வரம், ஜம்புகேஸ்வரம், அருணாசலேஸ்வரம், சிதம்பரேஸ்வரம் மற்றும் ஸ்ரீகாளஹஸ்தீஸ்வரம் ஆகியவை பஞ்சபூத ஸ்தலங்கள் என்று அழைக்கப்படும் அந்த மகிமை வாய்ந்த இடங்கள். நிலம், நீர், நெருப்பு, ஆகாயம், காற்று போன்றவற்றின் பிரதிநிதிகளாக விளங்கும் இக்கோவில்களில் ஒரே ஒரு இடத்தில் அந்த நீலகண்டன் உயிருள்ள சிவலிங்கமாக விளங்கி வழிபாடு பெறுகிறார். அதுதான் ஸ்ரீகாளஹஸ்தி வாயுலிங்கம். சே என்றால் சிலந்தி, கலாம் என்றால் பாம்பு, ஹஸ்தி என்றால் யானை. சுவாமி அவர்களுக்கு முக்தி அளித்த பிறகு தன்மீது அபரிமிதமான பக்தி கொண்ட இந்த மூன்று உயிரினங்களும் ஸ்ரீகாளஹஸ்தீஸ்வரர் என்று போற்றப்படும் தலமாகவும் இந்த ஆலயம் புகழ்பெற்றது. ஆந்திராவின் திருப்பதி மாவட்டம் ஸ்ரீகாளஹஸ்தியில் ஸ்வர்ணமுகி நதிக்கரையில் காணப்படும் சுவாமியின் இந்த வடிவம் மற்ற சிவலிங்கங்களில் இருந்து சற்று வித்தியாசமானது. ஸ்ரீகாளஹஸ்தீஸ்வரருக்கு பின்னால் உள்ள ஞானபிரசுனாம்பா இங்கே வாயு வடிவில் உருவானதற்கு பின்னால் புராணங்கள் என்ன சொல்கிறது? முக்தி தருபவராக ஒருமுறை வாயுதேவர் கற்பூரத்தால் ஆன லிங்கத்தை வழிபட்டு இறைவனின் அருளை வேண்டி தவம் செய்தார். அதைப் பார்த்து பாராட்டிய ஈஸ்வர் அவர் மீது இரக்கம் கொண்டு வாயுதேவர் பிரபஞ்சம் முழுவதையும் எல்லா உயிரினங்களையும் காற்றின் வடிவில் நிரப்பும் வகையில் வரங்களை அளித்தார். வாயுதேவர் வழிபட்ட கற்பூர லிங்கம் வாயுலிங்கம் என்று அறியப்பட்டு வழிபட்டது பொதுமக்களால். அந்த கற்பூர லிங்கமே இங்கு வாயுலிங்கமாகவும் சுயம்புவாகவும் உருவாகியுள்ளது. பார்வதி தேவி ஞான பிரசுனாம்பா என்று வழிபடப்படுவதற்கு பின்னால் ஒரு பிரபலமான கதை உள்ளது. ஒருமுறை பரமேஸ்வரர் கோபத்தில் பார்வதி தேவியை சபித்தார். எனவே அம்மையார் ஒரு சாமானியராக பூமிக்கு வந்து பின்னர் இத்தலத்தை அடைந்து இறைவனை வேண்டி தவம் செய்தார். அப்போது சிவபெருமான் தோன்றி மேலும் சக்திகளை அருளினார். அப்படித்தான் சுவாமி செந்த ஞான பிரசுனாம்பாவை அம்மாவாறு அளந்துள்ளார். ஸ்ரீகாளஹஸ்தீஸ்வரர் பிரம்மாவுக்கு ஞான உபதேசம் செய்த தலம் இதுவாகும். வசிஷ்டர், சிலந்தி, பாம்பு, யானை, கண்ணப்ப போயா, யாதவ மன்னர்கள் இறைவன் அருளால் முக்தி பெற்றதாகவும் கூறப்படுகிறது.
ஒரு காலத்தில் கண்ணப்பா என்ற வேடன் இறைவனை தொடர்ந்து அளந்து வந்தான். ஒரு நாள் அவரது பக்தியை சோதிக்க சுவாமி அவரது கண்ணில் இருந்து இரத்தம் வந்தது. அதைப் பார்த்த கண்ணப்பன் உடனே தன் கண்ணைப் பறித்து சுவாமியின் கண்ணில் வைத்தார். சுவாமியின் இரண்டாவது கண்ணிலிருந்து இரத்தம் பீறிட்டதால் கண்ணப்பா எந்த தயக்கமும் இல்லாமல் தனது இரண்டாவது கண்ணைப் பிடுங்கி சுவாமியின் மீது பதித்தார். அந்த பக்தியைப் போற்றும் வகையில் கண்ணப்பனுக்கு ஈஸ்வரன் தோன்றி விமோசனம் அளித்தான் என்பது கதை. அதனால்தான் இவைதான் சிறப்புகள். நாட்டில் உள்ள பிரசித்தி பெற்ற சிவன் கோவில்களுடன் ஒப்பிடும்போது ஸ்ரீகாளஹஸ்தியின் சிறப்புகள் எல்லாம் இல்லை. பொதுவாக பக்தர்கள் இறைவனின் பாதத்தில் அமர்ந்து செல்வர். ஆனால் இங்கு சுவாமி பக்தரான கண்ணப்பருக்கு மலையின் உச்சியில் கோவில் உள்ளது. மலையின் கீழே ஸ்ரீகாளஹஸ்தீஸ்வரர் கோவில் உள்ளது. மகா சிவராத்திரியில் நடக்கும் பிரம்மோற்சவத்தில் கண்ணப்பன் கோவிலில்தான் முதல் பூஜை நடக்கும். இங்குள்ள சிவலிங்கம் வாழும் சிவலிங்கம் என்று அழைக்கப்படுகிறது. சுவாமியின் உச்சாடனத்திற்கு ஏற்ப மூலவிரட்டுக்கு அருகாமையில் அமைக்கப்பட்டுள்ள காற்று விளக்குகள் மற்ற சைவக் கோவில்களுடன் ஒப்பிடும்போது சிவலிங்கத்தைத் தொடாமலேயே அர்ச்சகர்கள் பூஜைகள் மற்றும் அபிஷேகங்களைச் செய்வார்கள். சூரிய சந்திர கிரகணங்களின் போது கிட்டத்தட்ட எல்லா கோவில்களும் மூடப்படும். ஆனால் இங்கே அவை 27 நட்சத்திரங்கள் திறக்கப்பட்டுள்ளன. 9 கிரகங்களால் ஆன சிறப்பு கவசம் இறைவனுக்கு பொருத்தப்பட்டுள்ளது. இதனால்தான் ராகு கேதுவுடன் அனைத்து கிரகங்களும் சுவாமியின் கட்டுப்பாட்டில் உள்ளன. அதனால்தான் இந்த க்ஷேத்திரத்தில் நவக்கிரக மண்டபம் இல்லை. சனி பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சன்னதி உள்ளது. பக்தர்கள் இங்கு பிரத்யேகமாக நியமிக்கப்பட்ட அடையாளங்களில் நின்று சுவாமி, அம்மாவாறு மற்றும் பக்தகண்ணப்பரின் சிகரங்களை தரிசிக்கின்றனர். கல்யாணம் கமனியம் சுவாமிக்கு ஆண்டு முழுவதும் கற்பூர ஆரத்தி, க்ஷீராபிஷேகம், பச்சை கற்பூர அபிஷேகம், கங்காபிஷேகம், ருத்ராபிஷேகம் உள்ளிட்ட சிறப்பு விழாக்கள் நடைபெறுவது வழக்கம். குறிப்பாக மகா சிவராத்திரியின் போது பிரம்ம உற்சவம் 10 நாட்கள் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. இந்த நேரத்தில் ஊர்வலம், ரத யாத்திரை மற்றும் தெப்ப உற்சவம் ஆகியவை பார்க்கத் தகுந்தவை. மேலும் சுவாமி அம்மவர்களின் கல்யாணம் கோவிலில் நடைபெறாமல் ஊரின் மையப்பகுதியில் உள்ள திருமண மண்டபத்தில் நடைபெறுகிறது. இந்த நேரத்தில் சில தம்பதிகள் சுவாமி அம்மாவின் கல்யாணத்துடன் திருமணம் செய்து கொள்வது பரம்பரை பரம்பரையாக இங்கு வரும் வழக்கம். தினமும் மாலையில் கார்த்திகையில் ஏற்றப்படும் ஆகாய தீபத்தைக் காணவும், சிறப்பு அபிஷேகம் செய்யவும், தீபம் ஏற்றவும், சுவாமியை தரிசிக்கவும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிலுக்கு வருகின்றனர். திருப்பதியில் இருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஸ்ரீகாளஹஸ்திக்கு சுவாமியின் அருளால் தவிர செல்ல முடியாது என்பது ஐதீகம்.